தயவு தெய்வமணி மாலை திருவருட்பா. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாது இருக்க வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் வாழ வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேலே, தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேலே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே.